தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவமானப்படுத்த முடியுமா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். திமுக கொடுக்கக்கூடிய அந்த பேருந்துல போனீங்கன்னா ஓசிங்கிறான். பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நமக்கு வேண்டாம். நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தான் வேண்டும். நமக்கு Modi அவர்கள் மட்டும்தான் வேண்டும். தாமரை சின்னம் மட்டும்தான் வேண்டும். அதனால் உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அவரை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமை. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு உழைப்பதற்காக எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். முதல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பொதுச் செயலாளர் அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் முத்தமிழ் செல்வன் நம்மோடு இருக்கின்றார்கள். அண்ணன் அன்புதுரை அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். காமராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். ரகுபதி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருச்சி புறநகர் அண்ணன் அஞ்சானந்தன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்கள், அண்ணன் இலாக்கண்ணன் அவர்கள், அண்ணன் லோகிதாசன் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த பெரம்பலூருடைய மாவட்ட தலைவர் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஐயா நம்முடைய வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு தாமரை சின்னத்துல நம்முடைய சின்னத்துல நிக்கிறாங்க, நம்முடைய சின்னத்துல நிக்கிறாங்க. அதனால் ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் முழுமையாக களத்துல உயிரை கொடுத்து பாடுபட்டு ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை. Modi ஐயா எதிர்பார்க்கிறாருங்க. பாரிவேந்தர் அவர்களுக்கு ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் உயிரை கொடுத்து நம்முடைய தாமரை சின்னத்தை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை. அதனால் எல்லா தொண்டர்களும் அடுத்த 20 நாட்கள் களத்திலே ஒரு ஒரு வீடாக நீங்கள் ஏறி இறங்க வேண்டும். நம்மை நம்பி தாமரை சின்னத்துல ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நிற்கும் பொழுது, Modi அவர்களை நம்பி நிற்கும் பொழுது அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை, கடமை, கடமை. நீங்கள் அதை செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் வந்திருக்கின்றார்கள். மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் குமார் தலைமையிலே வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் மீட்பு உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயலாளர் RT Ramachandran அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் GK Vasan அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனார்தனன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உண்மையான மனிதன், உண்மையான மனிதன் நம்மை நம்பி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றார்.
அடிப்படையில ஒரு டுட்டோரியல் கல்லூரி ஆரம்பித்து.